அடுத்தடுத்து விலகி வரும் பாஜக வேட்பாளர்கள், கலக்கத்தில் இருக்கும் மோடி, அமித்ஷா. இந்தியாவை பாதுகாக்க இதுவே கடைசி வாய்ப்பு என இந்தியா முழுவதும் முழங்கி வரும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் உற்சாகத்துடன் தங்கள் பரப்புரையை தொடங்கியுள்ளனர். காரணம், பாஜக மீது நாடு முழுவதும் கிளம்பியுள்ள எதிர்ப்பலைகள். இந்திய அளவில் முக்கிய எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியை கண்டு மோடியும் பாஜக தலைமையும் அஞ்சி நடுங்கியுள்ளதற்கு சமீபகால நிகழ்வுகளே சாட்சி. காங்கிரஸ் கட்சியின் பேங்க் அக்கவுண்டை முடக்கியது, வடகிழக்கு மாநிலங்களில் போட்டியிலிருந்து விலகி அந்தந்த மாநில கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்தது, எதிர்க்கட்சிகள் மீது தொடர் இடி, ஐடி ரெய்டு, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது என பட்டியல் நீளும். பாஜக இந்த தடவை ஜெயிச்சா நாடு நாசமா போயிடும் என்ற பேச்சு மக்களிடையேயும் எழ ஆரம்பித்துள்ளது. பாஜகவிற்கு மேலும் அதிர்ச்சியாக அடுத்தடுத்து பாஜக வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து விலகி வருவது கட்சி மேலிடத்தில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கோட்டை என மார்த்தட்டி கொள்ளும் குஜராத், உத்தரப்பிரதேசம் மாநிலங்களிலும் தோல்வி பயத்தால் வேட்பாளர்கள் பின்வாங்கி வருகின்றனர். மறுபுறம் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை மூலம் சாமானிய மக்களிடையே தன்னை கொண்டு சென்றுள்ளார். இது காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் புதிய பாய்ச்சலை கொடுத்துள்ளது. ஜூன் நான்கு இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர தினத்தை நாடு கொண்டாட தயாராகி வருகிறது என்பதே சமீபகால நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தும் செய்தி.